வணக்கம். நம்ம இன்றைக்கி sabudana vada செய்யலாம். அதுக்கு ஒரு டம்ளர் ஜவ்வரிசியை அலசி எடுத்துக்கிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். 1 ஹவர்லேருந்து 2 ஹவர் ஊறினாலே போதுங்க. நான் ஒரு 1 ஹவர் தான் என்னோடது ஊறி இருந்தது. வேர்க்கடலையை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஊறினதை தொட்டு பார்த்தா இப்படி அமுங்குதான், அப்போ கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த இதில் நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, வறுத்த வேர்க்கடலை கொர கொரப்பாக அரைச்சது, உருளைக்கிழங்கு வேக வச்சு அதை மசிச்சு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ சீரகம், பச்சை மிளகா, உப்பு தேவையான அளவுக்கு, ஒரு கொஞ்சம் லெமன் ஜூஸ் கொஞ்சம் புழிஞ்சுக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கிட்டு உருண்டை பிடிச்சிக்கிறோம். இப்போ உருண்டை பிடிச்சதுக்கப்புறமா எல்லாத்தையும் தட்டி நமக்கு வேண்டுற சைஸில் தட்டிக்கிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சு ரெடியாக வச்சுக்கிறோம். அப்புறம் எண்ணெய் காஞ்சோடனே வடை போட்டு எடுக்க வேண்டியது தான். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு வடை போடுறோம்ல, இப்போ போடும்போது மாவு பாருங்கள், போட்டு நம்ம உள்ளே இருக்கும்போது ஃபஸ்ட்டு பேஸில் இருக்கும். நல்லா உள்ளே வெந்துருச்சு, நம்ம ஃப்ரை ஆயிடுச்சு அப்படின்னு தெரியறதுக்கு அதெல்லாம் மேலே மிதக்க ஆரம்பிச்சிரும். அது அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட வேண்டியது தான் எண்ணெயிலேருந்து. இதே மாதிரி மீதி இருக்கிறதுலையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். பேலன்ஸ் இருக்க வடையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃப்ரை ஆகணும், பாதி ஆகும்போதே பாதி மேலே வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு பாருங்கள். கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம எடுத்துட வேண்டியது தான். இது நம்ம பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக செய்யலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்கிற வடை தான். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாபுதானான்றது ஜவ்வரிசிங்க. இது மரவள்ளி கிழங்குலேருந்து செய்கிறது. இது வந்து ஃபாஸ்டிங் டைமில், நவராத்திரி, அப்புறமா சிவராத்திரி, இந்த டைம்லலாம் வந்து இதை வந்து சாமிக்கு பிரசாதமாக செஞ்சு சாப்பிட்டுப்பாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நம்மளை வந்து வயிறை ஃபில்லிங்காக வச்சுக்கும், கொஞ்சம் ஆக்டிவாகவும் நம்ம இருக்கிற மாதிரி வச்சுக்கும். ஸோ அதனால அந்த டைம்லலாம் இதை செய்வாங்க. இதை கிச்சடியாகவும் செய்வாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். பாருங்கள், நான் சுரண்டி காட்டுறேன். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அது அப்படியே சாஃப்டாக இருக்குது. வெளியில் வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இதை சின்ன பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.